ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோமுங்க. அந்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா கிரக நிலை மாற்றங்கள். இந்த கிரக நிலைகள் மாற்றத்தினால நமக்கு என்னென்ன லாபங்கள் நடக்க போகுது, எப்படி அதை லாபமா மாத்திக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் இன்று பேச போறோமுங்க. அவசியமா இந்த காணொலியை மிஸ் பண்ணாம பாருங்க. உங்க வாழ்க்கையில உங்க வீட்டுல எத்தனை பேர் ஜாதகம் பார்த்திருக்கீங்க? நீங்க ரிஷபராசியா இருக்கலாம், மேசராசியா இருக்கலாம், கடகராசியா இருக்கலாம், பன்னெண்டு ராசியில ஏதாவது ஒரு ராசியா நீங்க இருப்பீங்க. இப்ப இந்த ராசிக்காரர்கள் இவங்க தான் இதை பார்க்கணும், அவங்க தான் பார்க்கணும்னு இல்லைங்க. எல்லா ராசிக்காரர்களுக்குமே நாங்க இந்த விஷயத்த போடுறோமுங்க. ஒளிப்பதிவா நாங்க உங்களுக்கு பதிவேற்றி கொடுக்கறோமுங்க. அதுல ரொம்ப முக்கியம், நீங்க பார்த்துட்டு பார்க்கலனா கூட யாருக்காவது நீங்க ஷேர் பண்ணுங்க. ஏன்னா சில நேரங்கள் நமக்கு ஒரு பொன்னான வாய்ப்புகளை கொடுக்குமுங்க. ரொம்ப அற்புதமான தருணங்களை ஏற்படுத்துமுங்க. அதுல அப்படி ஒரு தருணம் தான் இந்த காலகட்டம்ங்க. இந்த காலகட்டம் நம்ம வாழ்க்கையில எதிர்பாராத திருப்பங்களை எளிதா கொடுக்கக்கூடிய நேரம்ங்க. ரொம்ப கனவு கண்டு இருப்போம் இல்லையா? நிறைய விஷயங்களை ரொம்ப கனவா வச்சிருந்தாங்க, நடக்கவே இல்லை. ரொம்ப எதிர்பார்த்திருந்தேன், கை கொடுக்கவே இல்லை. இப்படி பல புலம்பல்கள் கூட நம்ம மனசுல இருக்குமுங்க. அதுக்கெல்லாம் இப்ப ஒரு தீர்வு முத்தாய்ப்பா ஏற்படக்கூடிய நேரம்ங்க. தீர்வுனா என்னன்னா நாம நினைக்கிறது நடக்குமுங்க, அதுதான் தீர்வுங்க. அப்படி இந்த தீர்வுக்குள்ள சில சூட்சமங்கள் காத்திருக்குதுங்க. இதுல எதை செஞ்சா நமக்கு எளிமையா தீர்வு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பத்தி அழகா உங்களுக்கு பரிகாரத்தோட சொல்ல போறேங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா கிரக பெயர்ச்சிகளுங்க. சுக்கிரன், rahu, சனி, சூரியன், bhudhan, செவ்வாய், குரு, கேது எல்லா கிரகங்களும் நம்மளை எந்த அளவுக்கு இப்ப பாசிட்டிவா நம்மளுடைய நடப்புகளை கொடுக்க போகுதுங்கிறத தெளிவுபடுத்துவதற்கான பதிவு தாங்க இது. அதுல முக்கியமா ஒரு நான்கு கிரகங்கள் நம்மளை மிரள வைக்க போகுதுங்க. இது வந்து ஆண்டவனுடைய உத்தரவுங்க. அந்த நான்கு கிரகங்கள் அதுக்கு நாம என்ன ஸ்ரேயஸ் பண்ணணும், என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தியும் உங்களுக்கு தகவலா கொடுக்கிற அரிய சந்தர்ப்பம் தாங்க இது. வாங்க ஒவ்வொரு ராசிக்கு போலாங்க. முடிவு என்று ஒன்று இருந்தா ஆரம்பம் என்று ஒன்று இருக்குமுங்க. முடிவே இல்லாத ஒன்றும் இருக்குங்க. அது என்னன்னா சிவபெருமான் தரிசனமுங்க. சிவனை தரிசனம் பண்ணும்போது முடிவு கிடையாது. அவனை நான் இன்னையோடு இதுக்கு பிறகு நான் சிவனை பார்க்க மாட்டேன் யாருமே சொல்ல முடியாதுங்க. எந்த சாமி மேல வேணாலும் கோபம் வரலாமுங்க. ஆனா சிவன் மீது கோபம் வர முடியாதுங்க. அப்படியே அந்த கோபம் வருதுன்னா அவனுடைய கோபம் நமக்கு வராதுங்க. அவ்வளவு பெரிய கோபக்காரன் தாங்க சிவபெருமான். அப்ப ஏதாவது ஒரு விஷயத்த முடிக்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னா சிவனை சரணாகதி அடைங்க.
சிம்மராசிக்காரங்களே, ஒரு பெரிய பிரேக் நம்ம லைஃப்ல விழுந்துருச்சுங்க. இந்த பிரேக்கை சிவபெருமான் சில சூட்சமத்தினால உங்களுக்கு நடத்தி கொடுக்க போறாருங்க. இப்போ இதுக்கு நல்ல வாய்ப்பு இந்த நேரம். சிம்மராசிக்காரர்கள் இந்த விஷயத்த ரொம்ப கவனமா கேளுங்க. கிரகங்களுடைய பெயர்ச்சி, கிரகங்களுடைய தன்மை நாடு அறியக்கூடிய அளவுக்கு உங்களை மாற்ற போகுதுங்க. சில பேருக்கு நாடாளும் யோகம் கிடைக்க போகுதுங்க. நாடு அறியக்கூடிய அளவுக்கு முன்னேற போறோம்ங்க. இந்த காலகட்டத்துல சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு கெத்து உருவாகுதுன்னு சொன்னா அதாங்க சத்தியமான உண்மை. அப்படி ஒரு கெத்து, அதாவது என் ஃபீல்ட்ல என்னை மதிக்கவே இல்லை சார், என்னுடைய ஒர்க்ல வந்து எனக்கு வந்து டெடிகேஷன் நிறைய இருக்கு, நான் நிறைய டெடிகேஷன் பண்றேன், நல்லா இருக்கேன், ஆனா எனக்கு யாரும் ரெகக்னைசேஷன் பண்ண மாட்றாங்க சார். இப்படியெல்லாம் யோசிச்ச சிம்மத்திற்கு இது ஒரு நல்ல நேரமுங்க. உங்களுக்கு ரெகக்னைசேஷன் கிடைக்குமுங்க. நீங்க டெடிகேட்டிவா இருக்கீங்கன்னு மத்தவங்களுக்கு தெரிய வருமுங்க. வயசானாலும் உன் அழகும் உன்னுடைய ஸ்டைலும் உன்னை விட்டு போகவே மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க ஒரு படத்துல. படையப்பாங்கிற படத்துல நீலாம்பரி ரஜினியை பார்த்து அப்படித்தாங்க சொல்லுவாங்க. நீலாம்பரினா யாருன்னு கேட்பீங்கல்ல, ரம்யா கிருஷ்ணன் தாங்க. அதே மாதிரி தான் இப்ப சிம்ம ராசியை பார்த்து சில பேர் சொல்லக்கூடிய வார்த்தை, நாங்க என்னமோ நினைச்சோம் பரவாயில்லப்பா, இப்பயும் வேற லெவல் நீங்க அப்படின்னு உங்களை ஏதோ ஒரு வழியில பாராட்டாம இருக்க முடியாதுங்க. அந்த பாராட்டு சிம்மத்திற்கு கிடைக்க போகுதுங்க. காரணம், சிம்ம ராசிக்கு மறைமுகமா இருந்த மருத்துவ பிரச்சனைகளை குணப்படுத்துறாருங்க. செவ்வாய் உச்சநாயகனாக இருந்து மறைமுக பிரச்சனைகளை சில பேருக்கு வெளியில சொல்ல முடியாத வியாதிகள் இருக்குமுங்க. அரிப்பு, சொறி, சிரங்கு, தேமல், வெட்கப்படக்கூடிய வியாதின்னு சில விஷயம் இருக்குமுங்க. உங்களுக்கே புரியும். அது மாதிரி வியாதிகள் இருந்தா விலகிடுமுங்க. என்ன சார் இதை எப்படி சார் இப்ப டாக்டர்கிட்ட சொல்றது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் இப்ப கிளியர் ஆகுற நேரமுங்க. அதே மாதிரி தழும்புகள் ஏதாவது இருந்ததுன்னா அது மறையக்கூடிய நேரமுங்க. சார் என் முகத்துல ஒரு வடு இருக்கு, தழும்பு இருக்கு அப்படின்னா அது மறையுமுங்க. ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு சார், எனக்கு சில பேர் இந்த டயாலிசிஸ் பர்சன்ட் பெர்சன்ட் எல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல நேரம்ங்க. எப்படின்னா ஒரு வாரத்துல மூணு நாள் டயாலிசிஸ் பண்ணீங்கன்னா இப்ப ரெண்டு நாளா மாறுமுங்க. நாலு நாள் பண்ணீங்கன்னா மூணு நாளா மாறுமுங்க. அது குறையுமுங்க. டயாலிசிஸ் பேஷண்ட்டுக்கு எல்லாம் நல்லதுங்க. மருந்து சாப்பிடக்கூடியவர்களுக்கு நல்லதுங்க. ஒரு நல்ல மருத்துவ யோகத்தை செவ்வாய் கொடுக்குறாருங்க. எதிரிகளை இனம் கொண்டு கொடுக்குறாருங்க. எதிரிகளை அழிப்பதற்காக இல்லை, இனம் கண்டு இவன் தான் எதிரி, அவனை விட்டு ஒதுங்குடாப்பா, ரிண ருணஸ்தானம்னு சொல்லுவாங்க. அங்க போய் இந்த செவ்வாய் உச்சம் பெற்றதுனால அவங்களுடைய குணாதிசயங்கள் தெரியுமுங்க. உங்களை ஆண்டவன் அழகா அது சமயபுரம் மாரியம்மனையும் சிவனையும் நீங்க சேர்த்து வழிபாடு பண்ணுங்க. மேக்சிமம் உங்களை காப்பாத்தி ஒருத்தவங்களை கண்டுபிடிச்சு அவங்கக்கிட்ட இருந்து உங்களை விலக்கி சிவபெருமான் கொடுப்பாருங்க. அதே மாதிரி ஏழாவது வீட்டுல இருந்த bhudhan, சுக்கிரன், rahu இவங்க எல்லாம் டிராவல் பண்றாங்கங்க. அதுல சூரியன் போய் சேராருங்க. அதாவது பாத்தீங்கன்னா இப்ப மகரத்துல இருக்கிறாருங்க. மகரத்துல இருந்து அடுத்து சூரியன் போய் ஏழுல போய் சேர போறாருங்க. மாசி மாசத்துல அப்ப என்ன ஆகும், இந்த மாசி மாசத்துல போய் அவர் சேரும் பொழுது இன்னும் ஒரு கீர்த்தி ஏற்படுமுங்க. உங்களை யாராவது டவுனா உங்களை பேசி வச்சிருந்தாங்கன்னா அவங்க கிட்ட நீங்க உங்களுடைய செயலை காட்ட போறீங்க. பாராட்டு உங்களுக்கு வாங்க போறீங்க.
உங்க வீட்லயே ஒரு விஷயம் நடக்காம இருந்தா அது உங்களால நடக்க போகுதுங்க. சோ கிரகங்கள் உங்களுடைய கௌரவத்தை உயர்த்துகிறார்கள்ங்க. குரு பகவான் பதினொன்னுல இப்பதான் வேலை செய்யறாருங்க. அதனால லாபத்தை கொடுக்கறாருங்க, பதவி யோகத்தை கொடுக்கறாருங்க, பண லாபத்தை கொடுக்க போறாருங்க, நல்ல நண்பர்களை கொடுக்க போறாருங்க. உங்களுக்கு இடைஞ்சலா இருந்தவர்கள் விலக போறாங்க. இடையூறா இருந்தவர்கள் உங்களை தொந்தரவு இல்லாம விலகி உங்களுக்கு நல்ல சான்சஸ் பதவிகளை கொடுக்க போறாங்கங்க. ஸோ கடவுள் இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல டைமை கொடுக்குறாருங்க. அதுல ரொம்ப சூட்சமா நீங்க சக்சஸ் பண்றதுக்கு சனி பெரிய அளவுல ஹெல்ப் பண்ணுவாருங்க. ஏன்னா குருவுடைய பிளஸ்ஸே சனி உட்கார்ந்து சனி எப்பயுமே என்ன பண்ணுவாருன்னா, அவருக்கு ஆறாவது இடம், அவருடைய பார்வை பெற்ற இடம், அவருக்கு பார்வை ஆறுல உண்டுங்க. மூணு ஆறு ஒன்பது அதுல ஆறாவது இடமா சிம்மம் உட்காரும் பொழுது உங்களுக்கு பெருத்த லாபத்தை கொடுப்பாருங்க. தொந்தரவுகள்ல இருந்து உங்களுக்கு விலக்கு கொடுப்பாருங்க. பிரச்சனைகளை நீங்க விலக்கி வர போறீங்க, நல்லா இருக்க போறீங்க. இதுக்கு சூட்சமா நீங்க என்ன செய்யணும்னா, ருத்ராட்சம்னு சொல்லுவாங்க. ஆறு முக ருத்ராட்சம், அஞ்சு முக ருத்ராட்சம். அதுல அஞ்சு முக ருத்ராட்சம் நீங்க எடுத்துக்கிறது ரொம்ப விசேஷமுங்க. அஞ்சு முக ருத்ராட்சம் சிம்மராசிக்காரர்கள் கழுத்துல போடுங்க. சின்னதா ருத்ராட்ச மாலை ஒண்ணு கையில போட்டுக்கோங்க. இப்ப நாங்க போட்டிருக்கோம் பாத்தீங்களா, அது மாதிரி சின்னதா கையில இது வந்து ஒரு கவுண்டிங்ல பண்ணலாமுங்க. பதினோரு ருத்ராட்சம், பதினாறு, இது மாதிரி நீங்க மேக்சிமம் ஒண்ணு ஆதிக்கத்துல போடுங்க. ரொம்ப பெஸ்ட் பத்தொன்பதுங்க. இது மாதிரி போடுங்க. இது உங்களுக்கு ரொம்ப பெஸ்டா இருக்குமுங்க. நல்லா இருப்பீங்க. ருத்ராட்சம் போட்டுங்க. அது மாதிரி சில பேருக்கு ருத்ராட்சத்தை வாங்கி விபூதி பாக்கெட்டோட சிவனடியார்களுக்கு கொடுங்க. விபூதி பாக்கெட் விற்கும், அதாவது விபூதி வைப்பேன்னு வைக்கும் சிம்மராசிக்காரங்க அந்த பரிகாரத்தை அவசியம் செஞ்சு பாருங்க. மிகப்பெரிய அற்புதம் கிடைக்குமுங்க. உங்களுக்கு சிவனடியார்களை போய் பார்த்துட்டு சிவாச்சாரியர்களை, சிவனடியார்கள் இவங்கள்ட்ட போய் விபூதி பை இந்த புளித்தோல்ல இருக்குமுங்க. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய இருக்குமுங்க. புளித்தோல் மாதிரி இருக்கும் பாத்தீங்கன்னா அதுல இருந்து விபூதி கொஞ்சம் வாங்கி அதுல கொட்டி ஒரு நாலஞ்சு ருத்ராட்சத்தை வாங்கி போடலாமுங்க. இல்ல ஒரு ருத்ராட்சமாவது போட்டு சிவனடியார்களுக்கும் சிவாச்சாரியார்களுக்கும் கொடுங்க. சிம்ம ராசிக்காரர்கள் சிவபெருமான் எத்தகைய நன்மைகளை செய்யறாரு மட்டும் பாருங்க. நல்ல நன்மைகள் கிடைக்குமுங்க. தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் விலகுமுங்க. அங்கீகாரம் கிடைக்குமுங்க. லாபம் பெருகுமுங்க. இந்த நேரத்தை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. அற்புதமான நேரம்ங்க. சாட்சியா சிவபெருமான் இருப்பாருங்க. உங்களுக்கு நல்லதே நடக்குமுங்க. சிம்மம் கடனை கட்டுப்படுத்த வேண்டிய காலகட்டமுங்க இது. ராசி அதிபதி சூரியன் ருண ரோக சத்துருஸ்தானத்துல சஞ்சரிக்கிறாருங்க. எதிரிகளை வெல்லக்கூடிய சாமர்த்தியம் அதிகரிக்குமுங்க. கடன் வாங்கி சொத்துக்கள் வாங்குவீர்கள். சிலர் வாகனங்களை எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரில் மாற்றலாமுங்க. அரசு வழியில் எதிர்பாராத சலுகைகள் கிடைக்குமுங்க. வாழ்க்கை துணையால எதிர்பாராத அதிர்ஷ்ட பண வரவுக்கு வாய்ப்பு உண்டுங்க. வீட்டுல மங்களகரமான சுபகாரியங்கள் நடக்குமுங்க. பணிபுரியும் பெண்களுக்கு சம்பள உயர்வும் சலுகைகளும் உற்சாகத்தை அதிகரிக்குமுங்க. வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் வழக்கம் போல் இருக்குமுங்க. அடிவயிறு தொடர்பான உடல் உபாதைகள், கை கால் மூட்டு வலி வரலாமுங்க. உடல் ஆரோக்கியத்துல அதிக கவனம் தேவைங்க. சிலருக்கு எதிர்பாராத செலவுகளை கடன் வாங்க நேரிடுமுங்க. தினமும் பறவைகளுக்கு தானியங்களை இறையிட துன்பங்கள் விட்டு விலகுமுங்க.
இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லா காரியங்களும் சாதகமான பலன் கிடைக்குமுங்க. எதிலும் லாபம் கிடைக்குமுங்க. கடன்கள் நோய்கள் தீருமுங்க. திருமணம் தொடர்பான காரியங்கள் நல்லபடியா நடந்து முடியுமுங்க. நன்மை தீமை பற்றிய கவலை இல்லாமல் தலை நிமிர்ந்து நடப்பீங்க. ராசிக்கு ஏழுல சனி rahu இருப்பதால நட்பு வகையில நிதானத்தை கடைபிடிப்பது நல்லதுங்க. சில நேரத்துல விபரீதமான எண்ணம் தோன்றலாமுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல சாதகமான பலன் கிடைக்குமுங்க. கடன் பிரச்சனைகள் குறையுமுங்க. எதிர்பார்த்த பண உதவி கிடைக்குமுங்க. கூட்டு தொழில் செய்பவர்கள் கவனமாக இருப்பது நல்லதுங்க. உத்தியோகஸ்தர்கள் மிகவும் கவனமுடன் செயல்படுவது நல்லதுங்க. மேலிடத்துடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையுமுங்க. கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்குமுங்க. குடும்ப உறவினர்களால வீண் அலைச்சல் உண்டாகலாமுங்க. மன வலிமை அதிகரிக்குமுங்க. பெண்களுக்கு நட்பு வட்டத்துல நிதானமாக பழகுவது நல்லதுங்க. கலைத்துறையினருக்கு கடன் விவகாரங்கள் கட்டுக்குள் இருக்குமுங்க. அரசியல்ல உள்ளவர்களுக்கு கோபமா பேசுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. மாணவர்களுக்கு பாடங்கள்ல இருந்த சந்தேகம் நீங்குமுங்க. உற்சாகமா படிப்பீங்க. சக மாணவர்களிடம் பழகும் போது கவனம் தேவைங்க. வருமானம் திருப்திகரமா இருக்குமுங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படுமுங்க. வீண் செலவுகள் இருக்காதுங்க. பிள்ளைகள் மூலம் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டுங்க. அரசாங்க காரியங்கள் அனுகூலமா முடியுமுங்க. தந்தையுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்குமுங்க. தந்தை வழி உறவினர்களால சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகுமுங்க. நண்பர்களோட வருகை மகிழ்ச்சி தருவதா இருக்குமுங்க. புதிய முயற்சிகள் தொடங்குவதற்கு உகந்த காலமுங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல பதில் கிடைக்குமுங்க. வேலையில் இருப்பவர்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தருமுங்க. சில சலுகைகளும் கிடைக்குமுங்க. வியாபாரத்துல லாபம் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது என்றாலும் ஓரளவு திருப்திகரமா இருக்குமுங்க. கடையை புதிய இடத்துக்கு மாற்றவோ அல்லது விரிவுபடுத்தவோ நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகள்ல ஈடுபடலாமுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மனதுல அவ்வப்போது லேசான சோர்வு ஏற்படுமுங்க. கணவரிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்குமுங்க. அடுத்ததா உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்க. முதலாவதா மகம் நட்சத்திரக்காரர்கள். இந்த காலகட்டத்துல மனதுல புதிய உற்சாகமும் தைரியமும் உண்டாகுமுங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறையுமுங்க. புதிய ஆர்டர்கள் பெறுவதில் சிந்தனை செலுத்துவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையுமுங்க. அலுவலகம் தொடர்பான பயணம் செல்ல வேண்டி இருக்கலாமுங்க. குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் குறையுமுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்பு மாறுமுங்க. குழந்தைகள் நலனிலை அக்கறை செலுத்துவீங்க. ரெண்டாவதா பாத்தீங்கன்னா பூர நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டம் புதிய நண்பர்களோட சேர்க்கை அவர்களால் உதவி உண்டாகுமுங்க. பெண்களுக்கு தடைப்பட்ட காரியங்களை செய்து முடிக்க மீண்டும் முயற்சிகள் மேற்கொள்வீர்கள். உற்சாகம் உண்டாகுமுங்க. மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை அதிகரிக்குமுங்க. கவலை நீங்குமுங்க. திட்டமிடுதல்ல வெற்றி பெறுவீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றி அதன் மூலம் மதிப்பும் மரியாதையும் கிடைக்க பெறுவீங்க. பணவரவு திருப்தி தருமுங்க. சிக்கலான சில விஷயங்களை சாதுரியமா பேசி முடித்து விடுவீங்க. வீண் பயத்தை தவிர்ப்பது நல்லதுங்க. மூன்றாவதா பாத்தீங்கன்னா உத்திரம் ஒன்றாம் பாதமுங்க. இந்த காலகட்டத்துல தொழில் வியாபாரம் முன்பு இருந்ததை விட முன்னேற்றமா இருக்குமுங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடுமுங்க.
உத்தியோகஸ்தர்கள் தங்களது சாமர்த்தியமான பேச்சால எல்லாவற்றையும் திறம்பட செய்து முடித்து பாராட்டு கிடைக்க பெறுவீங்க. குடும்பத்துல உறவினர்கள் வருகை இருக்குமுங்க. தேவையற்ற வீண் பேச்சுக்களை குறைப்பதன் மூலம் குடும்பத்துல அமைதி ஏற்படுமுங்க. வாழ்க்கை துணையின் ஆதரவு உண்டாகுமுங்க. பிள்ளைகளுக்காக செலவு செய்ய நேரிடலாமுங்க. கோபத்தை தவிர்த்து பேசுவது நல்லதுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்கன்னா ஐந்து மற்றும் ஆறுங்க. வழிபட வேண்டிய தெய்வம் அம்பாளுங்க. உங்களுக்கான பரிகாரம் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி கீழ்கண்ட பாடலை இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்யவும். மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோம கோமளமே கொன்றை வார்ச்சடை மேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீர்தரும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தின் என்னாலும் பொருந்துகவே இப்படிங்கிற பாடலை நீங்க பாராயணம் பண்ணுங்க. மேலும் ஒரு பரிகாரம் சொல்றேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஸ்ரீ ருத்ரமூர்த்தியை வணங்கி வர எதிலும் வெற்றி கிடைக்குமுங்க. செயல்கள்ல வேகம் உண்டாகுமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.